I am from Nirai in a I am from Nirai in a I am from Kanatana Veda in I am from Supirai in a I am from Karaki in a I am from Maki in a I am from the Gedada Baham. I am from the Topo Nasik I am from Sutra in a I am from Victor in a I am from Victor in a I am from Victor in a अल्क विस्वन्देन वन स्वाहा महारूपाए न स्वाहा महेश्वरेन वन स्वाहान वन स्वाहा स्वाहा स्वाहायन वन स्वाहायरायन वन स्वाहाव्यान स्वाह देवरव्यन वन स्वाहायन स्वाह

आयकम वराजे नमः स्वाहा आयकम भक्तराजे नमः स्वाहा आयकम पतवत्ये नमः स्वाहा आयकम ईश्वरये नमः स्वाहा आयकम सभात्रे नमः स्वाहा आयकम स्रवणीय नमः स्वाहा आयकम सर्वलोके नमः स्वाहा आयकम विद्यासनाये नमः स्वाहा आयकम लक्ष्माय नमः स्वाहा आयकम वेदक्षिमहा মহাবাগি ভগ হ

ஆனாலும் என்றுயரம் உயரம் அலை கடலில் தூண்பது போனும் என்னம் தாயே மீறியாயோ வீராண சகோதரியேவாயன் தரியே வேணுலிங்க தேவி அம்மா அபிராண்டி மரையின் தண்ணீர் போல் தயங்கி மனமே கலங்கி ஏமாந்து நியாயமோ தாயே காமன் தனை காய்ந்து கரியுறத்தோன் இடமர் தேன் கோமலே காவின் தத்வல கோதை அம்மா வார்த்த கீர்த்தோம் மண்மேல் பிறந்ததுவும் ஆற்றுக்கு கூரை அடைவது போல் ஆவேனோ சொத்துக்கோ நின்றடிமை ஜனனிக்கு காத்து வயல் சுதேவி அம்மா அதிலாண்டவரே மையம் சலிக்க மனம் சலிக்க நாம் சலிக்கும் சளிக்க விதி சலிக்க மதி சலிக்கும் சளிக்க உன்னை மோட்ப்பி நின்றேன் என் கையும் சலித்து தம்மாகாமும் அம்மாகிலா அருமையோ என் கவலை ஆற்றுவது உனக்கரிதோ பெரியாமும் தச்சிலை தெய்வம் என்று நம்பினேனே அறிவாக நோக்கி பலன் முதவாயவியே கரியோடை பெற்றெடுத்ததா அம்மா அகிலா இவ்வுலகில் யாரும் உண்டு இந்நிலத்தில் நான் வாடி இருப்பது உனக்கழகோ பன்னெறிய மேத பழம்பொருளே பங்கயத்தின் அன்னமே கங்கா ਕਬੀਲਾਂਦਵਲੀ ਗੀਂਤੰਦੋਦ ਦੇਵਰਹਲੁ ਮੀਲਾੜ ਪੁੰਨੁਲਘੰ ਹਰੀ ਅਪਨੁ ਉਿਰਣੈ ਤੁਮ ਆਕੀ ਅਲਿਪਰੁਮ ਅਵਿਨੇ ਮਿਆੜ ਮਿਲਤੀ ਜਿਵਮੁ ਕੇ ਅਰਿਮਹੀ

aadukul madanial vayiðst The God

நேமுமது நின்மைகிமை சொக்கப் பசுங்கிலையே சோதியே குன்றையுடன் அக்கரவம் பூந்தபர் வாழமந்த அம்மா ah uh -huh.